அடுத்து நம்மையெல்லாம் வழிநடத்தி வருகின்ற கோவை மாவட்டத்தினுடைய வணிக சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய மாணிக்கம் அவர்கள் இந்த நினைவஞ்சல் பற்றி அவருடைய கருத்தை
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் த. வெள்ளையன் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. கோவை பாப்பநாயக்கன்பாளையத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை கோவை மாவட்டம் சார்பாக நிறுவன தலைவர் த. வெள்ளையன் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு மாவட்ட தலைவர் மாணிக்கம் தலைமை வகித்தார். மாநகர தலைவர் கிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். தலைமை பேச்சாளர் நாராயணன், காந்திபுரம் பகுதி வணிகர் சங்க தலைவர் முருகேசன், கணபதி வணிகர் சங்க மாவட்ட பொருளாளர் ராசு, மாநகர வணிகர் சங்கத்தின் செயலாளர் தியாகு, ஆலோசகர் ஐ. முருகன், துணை செயலாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் சவுந்தரபாண்டியன், காந்திபுரம் பகுதி செயலாளர் பாஸ்கர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கணபதி வணிகர் சங்கத்தின் சார்பாக 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ரத்தினபுரி வணிகர் சங்கத்தின் தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 250 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ரத்தினபுரி வணிகர் சங்கத்தின் செயலாளர் தனசேகரன், பொருளாளர் ஜெயசீலன், ஆலோசகர் கந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். மதுக்கரை ஒன்றிய வணிகர் சங்கத்தின் தலைவர் நந்தகுமார், செயலாளர் நல்லையா, பொருளாளர் வினோத் ஆகியோர் தலைமையிலும் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை மாவட்ட தலைவர் மாணிக்கம் தலைமையில் மாவட்டத்தின் பெரும்பாலான கிளை சங்கங்களில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
முழுவதும் அனைத்து கிளைச்சங்க அந்தந்த பகுதியிலே இந்த முதலாம் ஆண்டு நினைவேஞ்சலி நடந்து கொண்டிருக்கிறது. இன்று காலையிலே கோவை மாநகர வணிகர் சங்கத்தின் சார்பாக பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் இருந்த வணிகர் சங்கத்தில் சிறப்பான முறையிலே இந்த நினைவேஞ்சலி நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இது காந்திபுரம் பகுதி தலைவர் மரியாதைக்குரிய முருகேசன் அவர்களுடைய தலைமையில் முன்னிலை பாஸ்கர் அவர்களுடைய முன்னிலையிலும் இங்கு வருகை தந்திருக்கின்ற பாண்டியன் ஏனைய நிர்வாகிகள் அவர்களுடைய முன்னிலையில் இந்த மலரஞ்சலி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மலரஞ்சலி முடித்த பிறகு கிட்டத்தட்ட அன்னதானம் நடக்க இருக்கிறது. அது சமயம் நமது மாநில தலைவர் அவர்கள் வணிகர்களுக்காக, வணிகர் ஒற்றுமைக்காக தமிழகம் முழுவதும் இருந்த ஆங்காங்கே இருந்த கிளை சங்கங்களை ஒன்றிணைந்து ஒருங்கிணைப்பு செய்து கிட்டத்தட்ட இன்றைக்கு 6800 சங்கங்களுக்கு மேல் அவர் நம்ம இடத்திலே விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த விட்டு சென்ற பணியை நாம் தொடர்ந்து செயல்பட வேண்டும். இந்த ஒற்றுமை என்றும் நிலைத்திட வேண்டும். அதே போன்று நமது மாநில தலைவர் வெள்ளையன் அவர்கள் அந்நிய பொருள்களை ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்ற ஒரு குரல் கொடுத்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மேற்கொண்டது மட்டுமல்ல, அந்நிய நாட்டு பொருள்களுக்கு ஆதரவு இருக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது, விற்பனை செய்யக்கூடாது என்ற ஒரே ஒரு தன்மான தலைவராக இருந்து வந்தார். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆங்கிலேயர் காலத்தில் நமது தேசப்பிதா நேரு அவர்கள், தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் சுதேசி பொருள்கள் மட்டுமே வாங்க வேண்டும், விற்க வேண்டும் என்ற ஒரு குரலை கொடுத்து, அதனைத் தொடர்ந்து நம்ம பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள், மறைந்த பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் போன்ற பெருந்தலைவர்கள் எல்லாம் இந்த நமது இந்திய பொருள்களுக்கு மட்டும்தான் நாம் மதிப்புக்கு அளிக்க வேண்டும், வணிகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் இருந்த நேரத்தில், அதே மாதிரி இந்த இந்திய தயாரிப்பு பொருள்கள் தான் விற்க வேண்டும், இந்திய பொருள்களை வாங்க வேண்டும் என்ற ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு செய்தார்கள். அதே போன்று நாமளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் அந்நிய நாட்டு பொருள்கள், குறிப்பாக Pepsi Cola, Pepsi, Coca Cola போன்ற குளிர்பானங்கள் அடியோட தவிர்த்து பல ஆண்டுகளாக அதை முறியடித்து அதை நிறுத்தி வைத்திருந்தார். இப்ப சமீப காலமாக மேலும் தலை தூக்க இருக்கிறது. இது இருக்கக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது என்று வணிகர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அதாவது பிரிட்டானியா பொருள்கள், பிஸ்கெட்ஸ் போன்ற உணவுப் பொருள்களும் குழந்தைகள் சாப்பிடும் பொருள்கள் கூட நாம் தவிர்க்க வேண்டும். அது பிறகு இந்த ஸ்டெர்லைட்டு பற்றி நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. மாநில தலைவர் வெள்ளையன் அவர்கள் இந்த ஸ்டெர்லைட் கம்பெனி பல வகையில் அந்த தயாரிப்பு பொருள்களும் அந்த கழிவுப் பொருள்களால் மக்களுக்கு பல நோய்களும் அதே நேரத்தில் பிளட் கேன்சர் போன்ற நோய்களும் வர இருந்தது. அதை தவிர்க்க வேண்டும் என்று பல போராட்டங்கள் தூத்துக்குடியிலே செய்தார். அதற்கு உற்ற துணையாக அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து அமைப்புகளும் பொதுத்தொண்டு நிறுவனங்களும் துணையாக நின்று அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடிவிட்டோம். அதுபோன்று தலைவர் வெள்ளையன் அவர்கள் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது உண்டு. நமது இந்தியாவின் பாரதத்திற்கு, அதாவது பிரிட்டிஷ்காரன் விட்டு சென்ற நேரத்தில் நமக்கு வேற என்ன ஒண்ணுமே கிடையாது, வெறும் மண்ணை மட்டும் தான் விட்டுட்டு போனாங்க பிரிட்டிஷ்காரன். இத்தனை ஆண்டுக்கு 60-65 ஆண்டு ஆழம் இன்னைக்கு சுதந்திரம் பெற்று நமது பெரும்பாலான அதிகாரத்தை முன்வைத்து இன்றைக்கு சந்திர மன்றத்திற்கு செல்லக்கூடிய அளவுக்கு நாம் முன்னேறி இருக்கிறோம். ஆகவே இங்கே விளைகின்ற அனைத்து பொருள்களும் பிரிட்டிஷ்காரன், அதாவது லண்டனுக்கு கொண்டு சென்று அங்கு தயாரித்து கொண்டு வந்து மறுபடியும் நம்ம இடத்திலே அவனுக்கு விற்பனை செய்தான் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அதனாலதான் இந்த அந்நிய பொருள்கள் நாம் என்னைக்கும் நம்ம வாங்கக்கூடாது, விற்கக்கூடாதுன்றதுதான் நம்மளுடைய ஒரே சுதேசி கொள்கை.
பாழாகி போகவிருந்த வணிகர் சமுதாயத்தினை ஆளாக்க வந்த மாமணியாம் தா. வெள்ளையன் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து ஓராண்டுகள் நிறைவடைந்து இன்று முதலாம் ஆண்டு நினைவாஞ்சலியை நடத்தி கொண்டிருக்கின்றது. நம்முடைய கோவை மாநகரனுடைய மத்திய மண்டலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பி. மாணிக்கம் அவர்களுடைய தலைமையிலே. எதற்காக இந்த நினைவாஞ்சலி, எதற்காக இந்த நினைவேந்தல் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். 1962, 63 காலகட்டங்களிலே சீனா நம்மை ஆக்கிரமித்த பொழுது அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை பெறுவதற்காக நேரு அவர்கள் முனைந்த பொழுது இந்தியாவிலே இருக்கக்கூடியவர்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்க மாட்டோம், ஆகவே ஆயுதத்தை இந்தியாவிற்கு வழங்க மறுத்துவிட்டார் அமெரிக்காக்காரன். அந்த நேரத்திலே தலையிலே கை வைத்து உட்கார்ந்து கொண்டிருந்தார் நம்முடைய மிகப்பெரிய ஜவஹர்லால் நேரு அவர்கள். அந்த நேரத்திலே அகில பாரத காங்கிரசினுடைய தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய மறைந்த காமராஜர் அவர்கள் நேருவை சந்தித்த பொழுது ஏன் மனமுடைந்து இருக்கின்றீர்கள் என்று கேள்வி கேட்கின்றார். அப்பொழுது நேரு அவர்கள் சொல்லுகின்றார், இந்தியாவுக்கு ஆயுதங்களை கேட்ட பொழுது அமெரிக்காக்காரன் வழங்க மறுத்து விட்டான், ஆகவே என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார். இதற்கேன் கவலைப்படுகிறீர்கள்? அமெரிக்காக்காரன் நிறுவனம் இந்தியாவில எங்கெங்க இருக்குன்னாங்க, வங்கிகள்லாம் இருக்குங்கன்னாங்க, நாளையிலிருந்து வங்கிகளை பூரா மூடி விடுவோம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிய பொழுது அரண்டு போன அமெரிக்காக்காரன் வங்கி என்கின்ற ஒரு நிறுவனத்தை நிறுத்தினாலே அரண்டு போகக்கூடிய அந்த அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தியத்தை உடைத்த ஒரு தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அவருடைய வழியினை பின்பற்றி சுதேசிய கருத்துக்களை முன்வைத்து இந்த தேசத்திலே இந்தியனாக இருப்போம், இந்திய பொருள்களை வாங்குவோம் என்று சொன்னார். அன்றைய தினத்திலே சுதந்திர போராட்ட காலத்திலே முழக்கிய மகாத்மா காந்தியினுடைய வழியிலே சுதேசி நாயகன் வெள்ளையன் அவர்கள் சொன்னார், இந்திய பொருள்களை வாங்க வேண்டும் என்று சொன்னார், சுதேசி பொருள்களை பகிஷ்கரிக்க கூடாது என்று சொல்லி இந்திய சுதந்திரத்திற்காக வித்திட்டார்கள். அப்படி பாலகங்காதர திலகர், வ.உ. சிதம்பரனார், பாரதியார் எண்ணிக்கிரிய தலைவர்கள் எல்லாம் கொடிகாத்த குமரனாக இருந்து நம்மை எல்லாம் தேசபக்தி கடலை ஆற்றுகின்ற பொழுது அவருடைய வழியை பின்பற்றிய நமது சுதேசி நாயகன் தா. வெள்ளையன் அவர்கள் எங்களிடத்திலே பல முறை கூறியிருக்கின்றார். என்றைக்காவது ஒரு நாள் இந்த நாட்டிலே இருந்து வெளிநாட்டு குளிர்பானமாக இருக்கக்கூடிய இந்த கொக்கோ கோலா போன்ற நிறுவனங்கள் தடை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லிய பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஒரு சில கடைக்காரர்கள் சொன்னார்கள், கொக்கோ கோலா வாங்குவது என்பது விற்பனைக்காக அல்ல, அவன் கொடுக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுக்காகன்னு சொன்னான். நாங்க கேட்கிறோம், பெத்த தாயை விற்று விட்டு, ஏன் பாரதி சொல்லுகின்ற பொழுதை கண்ணிரண்டும் விற்று சித்திரம் பெறுவாரோ கைகட்டு சிறியாரே என்று சொல்லிய பாரதியை போல கண்ணை விற்றுவிட்டு சித்திரம் வாங்கி என்ன பிரயோஜனம்? ஆகவே அந்நிய பொருள்களாக இருக்கக்கூடிய கொக்கோ கோலா நிறுவனத்தினை தமிழகத்திலே தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் என்பதனை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மூலமாக அரசிற்கு கோரிக்கை விடுகிறார். ரெண்டாவது, நமக்கு தெரியணுமல்ல,
எங்க வந்து பேசுறாரு அந்நிய பொருள் அந்நிய பொருள் பேசுறாரு. நம்ம நாட்டுல எது அந்நியம்னு கேக்குறீங்க. தயவு செய்து மளிகை கடைக்காரங்க நாம வாங்கக்கூடிய உபயோகிக்கக்கூடிய பொருள்ல இந்துஸ்தான் லிவர்னு வரும். இந்துஸ்தான் லிவர்ல என்னென்ன வரும்னு சொல்றேன். சர்ஃபு, சர்ஃப் எக்ஸல், பிரிட்டானியா பிஸ்கட்டு, இப்படி ஏகப்பட்ட கம்பெனிகள் வந்து இந்துஸ்தான் லிவர்னு தான் வரும். இந்துஸ்தான் போட்ட உடனேயே அது இந்திய பொருள் ஆகாது. ஒரு நாளைக்கு காலையில எழுந்து தேய்க்கக்கூடிய பேஸ்ட் இருக்கக்கூடிய கோல்கேட்ல இருந்து, காபி சாப்பிடறதுல இருந்து, டீ சாப்பிடறதுல இருந்து, டீ சாப்பிட்றான் டெய்லி ஒவ்வொருத்தரும் 3 ரோஸ் சாப்பிட்றவங்க எல்லாம் கையை தூக்குன்னா 100 பேர் இருக்கிறான். புரூக் பாண்டுடைய கம்பெனியை கையில எடுத்துக்கிட்டு சாப்பிட்றான்னு சொன்னா அதுல 100 பேர் இருக்கான். அப்ப எந்த இடத்துல நாம் தரம் இழக்கிறோம் என்று சொன்னால் சுதேசி உணர்வை நாம் விட்டுவிட்டோம் என்பதுதான் இந்த நேரத்திலே காட்டுகின்றது. ஆகவே சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகள் கடந்ததற்கு பின்னால் ஒரு 8 கோடி அமெரிக்கர்களை வைத்துக் கொண்டு உக்ரைன்ல போர் நடக்குது. ரஷ்யா அதை எதிர்த்தாக்குதல் நடத்துகின்றது. அதற்கு ரஷ்யாவிடமிருந்து கச்சா பொருளும் மூலப்பொருள்களும் இந்தியா வாங்கக்கூடாது என்பதற்காக ஒரு நிர்பந்தம் போடக்கூடிய ஒரு அடிமை சாசனத்திற்கு வருகின்ற ட்ரம்பை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. இரண்டாவது விஷயம், இந்த நாடு சும்மா சோடை போகக்கூடிய நாட்கள் அல்ல. அந்த நாட்டுல ஒருத்தன் ஒரு நேரம் சாப்பிடலைன்னா 80 கோடி ரூபாய் லாஸ். இந்தியாவில ஒருத்தன் ஒரு நேரம் சாப்பிடலைன்னா, ஒரே ஒரு நேரம் சாப்பிடலைன்னா கிட்டத்தட்ட 14,000 கோடி ரூபாய் லாஸ் ஆயிரும். யோசிச்சு பாருங்க. அப்ப எங்க நாளை எதையும் செய்யக்கூடிய வல்லமை இருந்திருக்கக்கூடிய இந்த பாரத நாட்டினை எந்த விதத்திலும் அடிமையாக்குவதற்கு விடமாட்டோம் என்று சொல்லிய தங்க தலைவன் சுதேசி நாயகன் வெள்ளையன் தலைமையை ஏற்று போராடுவோம், வெற்றி பெறுவோம், சுதேசியம் காணுவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவரை தொடர்ந்து மாநகர பொருளாளர்.
அன்பார்ந்த பெரியோர்களே, வணிகர்களே, அனைவருக்கும் வியாபாரிகள் சங்கம் காந்திபுரம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, நமது தலைவர் சுதேசி நாயகன் வெள்ளையன் அவர்கள் வியாபாரிகளுக்காக ஒற்றுமைக்காகவும் பல சூழ்நிலைகளில் போராடி பாடுபட்டு வியாபாரிகளோடு ஒற்றுமையாக இருந்து வியாபாரிகளுக்காக பல நன்மைகளை எல்லாம் செய்து கொடுத்த நமது தலைவர் சுதேசி நாயகன் வெள்ளையன் அவர்களின் நினைவு நாளை போற்றி இன்று காந்திபுர பகுதியிலே இந்த நினைவு நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவரது ஆத்மா சாந்தியடையவும் இந்த வியாபாரிகள் ஒற்றுமையோடு நல்ல அவருக்காக பணியாற்றுகின்ற அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து செயல்படுவோம் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முடிந்த பிறகு அன்னதானம் நடக்க இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கணபதி வணிகர் சங்கத்திலும் அன்னதானம் மலரஞ்சலி செலுத்தப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ரத்தனபுரி வணிகர் சங்கத்திலும் இதே போன்று நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஆகவே அனைவரும் கலந்து கொண்டு இந்த அன்னதான சிறப்பினை மாண்புமிகு மரியாதைக்குரிய மறைந்த வெள்ளையன் அவர்களுடைய புகழ் ஓங்குக என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.